ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? நிதிஷை பற்றிய உண்மை வந்து இனியா மூலம் கோபிக்கு தெரிய வருது. இதனால் இனியாவை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவதாக கோபி சொல்கிறாங்க. அதுக்கு சுதாகர் என்ன சொல்கிறார்னு விரிவாக பார்க்கலாமா? இனியாவுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சாலும் பிறந்த நாள் பார்ட்டிங்கிறனால அமைதியாக இருக்காங்க. இனியா வந்து சோகமாகவே இருக்காங்க. நிதிஷை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. பிறகு கேக் வெட்ட இனியா குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஊட்டி விடுறாங்க இனியாவுக்கு. இப்போ இப்போ எல்லாரும் நிதிஷை கூப்பிட்டு இனியாவுக்கு ஊட்டி விட சொல்லவும், இனியாவை நிதிஷ்க்கு ஊட்டி விட சொல்லவும் சொல்கிறாங்க. இனியாவும் அது மாதிரி செய்கிறாங்க. அப்புறமா எழிலும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதை தொடர்ந்து பாக்கியாவும் ஈஸ்வரியும் கிளம்பிடுறாங்க. அப்போ கோபி சரி நீங்கள் போங்க, நான் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வர்றேன்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்த சொந்தக்காரங்க எல்லாம் போன பின்னாடி இனியா வந்து கோபிகிட்ட கூப்பிட்டு, டாடி நான் என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க டாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன எப்படிம்மா முடியும், இப்போ கூட்டிகிட்டு போனால் தப்பாக நினச்சிக்குவாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாடி, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால் வெளியே போய் தான் பேச முடியும்னு சொல்லி இனியா வந்து கோபியை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து இனியா வந்து கோபிகிட்ட கேட்குறாங்க, ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு விசாரிக்க விசாரிப்பாங்கள்ல டாடி, நீங்கள் ஏன் விசாரிக்காமல் என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இனியா வந்து கோபிகிட்ட கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு கோபி வந்து என்னாச்சுமா, ஆகாஷ் மாப்பிள்ளை ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது முடிஞ்சு போன விஷயம், அதை பற்றி இப்போ பேசலை. ஆனால் நிதிஷ் வீட்டில் இருந்து என்னை பொண்ணு கேட்டு வந்தாங்கள்ல, அப்போ அவங்க பணக்காரங்கன்னு தெரிஞ்சதும் என்னைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. ஆனால் நீங்கள் நிதிஷை பற்றி சரியாக விசாரிக்கலை. அவர் போதை போ பழக்கத்துக்கு அடிமையாகி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவங்க அப்பா பணத்தை கொடுத்து வெளியே எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க இனியா. இனியா சொல்கிறத கேட்டுட்டு கோபி அதிர்ச்சி ஆகுறாங்க. இதெல்லாம் யார் சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆகாஷ் மாப்பிள்ளையை பற்றி உங்ககிட்ட யாரோ தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோபி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, இல்லை டாடி, இதை யார் சொல்லியிருந்தாலும் நான் நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் நானே க இதை நான் இதை வந்து நானே கண்டுபிடிச்சதுன்னு சொல்லி ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு கோபி அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள் டாடி, நான் நிம்மதியாக சந்தோஷமாக என்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்காத பையனை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி எதையுமே விசாரிக்காமல் இப்பேற்பட்ட ஆளுக்கு என்னைய கல்யாணம் பண்ணி வச்சு என் சந்தோஷத்தையே கெடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க இனியா. அப்புறமா இனியாவை கூட்டிகிட்டு கோபி உள்ளே வர்றாங்க வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ளே வந்துட்டு சம்மந்திக்கிட்ட, என்ன சம்மந்தி உங்கள் பையனை பற்றி என்ன உண்மையெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேங்க, என் பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு நீங்கள் நினச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோபி கேட்டுட்ருக்குறாங்க சுதாகர்கிட்ட. சுதாகர் அதை கேட்டுட்டு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கே கோபி சொல்கிறாங்க, உங்கள் பையன் போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவங்கிற உண்மை எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சுதாகர் சொல்கிறாங்க, அது எப்போவோ பண்ணின தப்பு சம்மந்தி, உங்கள் பொண்ணு கூட தான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சா அப்படின்னு சொல்ல, அது பழைய கதை, இப்போ பேச வேண்டாம்னு சொல்கிறாங்க கோபி. அது போல தான் நிதிஷ் பண்ணினதும் பழைய கதை, இப்போ ஒழுங்காக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்ல, இனி எதுவும் நீங்கள் சொல்ல வேண்டாம் சம்மந்தி, என் பொண்ணை நானே என்னோடய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடியும்.